கூடாது, தடையும் கூடாது, உணவாக அறிவிச்சிடணும். It's not intoxicating liquor, it is part of food. உணவுக்கு எதுக்கு தடை, உணவுக்கு எதுக்கு தடை?
செயலாளர் ஐயா, சங்கத்து செயலாளர்.
சரி சரி, சிறப்பாக பண்ணி கொடுங்க.
மாநாடு ஒரு 4000 பேர்ட்ட ஒன்றா திரட்டினாரு முகையூரில்.
ஆ ஓ, நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஒரு கலக்கினார் அவர் தான். தொடர்ச்சியாக அதை அவர் செய்வது.
அண்ணா, அந்த கல் விடுதலை மாநாடு குரூப்பில் போட்டிருங்க.
ஆ சரி.
கிராமணி நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக எங்கள் ஐயா தொடர்ந்து இந்த மரம் ஏறுபவர்களுக்காக, அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக, அவர்களை வாழ்க்கையிலே தூக்கி பிடிப்பதற்காக, அவர்களை முன்னேற்றுவதற்காக தொடர்ந்து ஒரு மனிதர் 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து தன் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் வளர்ச்சிக்காகவே வாழ்ந்து வரும் ஒப்பற்ற மனிதர் எங்கள் ஐயாவை சந்தித்தது மகிழ்ச்சியான தருணம். கல் இயக்க மாநாட்டிற்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக முழு ஆதரவையும் நாங்கள் தருகின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் நாளை இந்த மாநாட்டிற்கு வர இருக்கின்றார்கள் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு ஐயாவை வாழ்த்தி, நிச்சயம் ஐயாவின் ஒவ்வொரு செயல்பாட்டின் மூலியமாக அரசாங்கம் இன்று என்ன பண்ணுவது என்று தெரியாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் ஐயா என்று சொல்லலாம். இதை எப்படியாவது ஆமோதிக்க வேண்டும், இதை எப்படியாவது நடைமுறைப்படுத்தி தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்கு இந்த அரசாங்கம் வந்திருப்பதற்கு காரணமும் ஐயா என்று சொல்லலாம். ஏனென்றால் தொடர்ச்சியாக அவர் செய்யும் முயற்சி, அவருடைய செயல்பாடு, இதை அவர்கள் அனுமதிக்காமல் ஐயா ஓயப்போவதும் இல்லை, ஐயா விடமாட்டார் என்பதையும் நன்கு இந்த ஆட்சியாளர்களும் ஆட்சி ஆண்டவர்களும் இப்போ ஆண்டு கொண்டிருப்பவர்களும் ஆட்சியை பிடிக்க இருப்பவர்களும் அனைவருக்குமே இது தெரிந்தது. ஐயா இதற்கான தடையை நீக்காமல் ஓய மாட்டார் என்பது தெரியும். எங்களை போன்று சங்கம் வைத்திருப்பவர்களெல்லாம் இதற்கு ஐயாவின் கூட அணி திரளுவோம் என்றும் தெரியும். ஆகையால நிச்சயம் இதற்கு விடிவு பிறக்கும், அது எங்கள் ஐயாவின் மூலமாக நடக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. கல் இயக்க மாநாடு வெற்றி பெறுவதற்கு ஐயாவை நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
உண்மையிலே சிறப்பாக பேசியிருந்தீங்க. எங்கள் தலைவரை பற்றி என்னுடைய உழைப்பை நீங்கள் அழகாக பாராட்டி பேசுனீங்க. அந்த வீடியோ பார்த்தேன் நான்.
கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. 2050 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு இந்த உரிமையை அநியாயமாக பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதற்கு என்ன பதில், எங்கே பதில்? எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பீடு தானே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? சில பேர் கள்ளுக்கு கடை வேணுங்கிறாங்க. கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல் கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே தமிழ்நாடு அரசு அரசியல் அமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையும் மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வள்ளுவருக்கு கோட்டம், வள்ளுவருக்கு சில பேருந்துல வள்ளுவருடைய படம் குறள். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒரு ஆட்சியாளர் இருந்தால் அவரை பதிவு செய்கின்றார் வள்ளுவர். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் சில ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் உணர்ந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் விளைவு விபரீதமாக இருக்கும்.
இது மாநாட்டு நிதி 25,000.
ஓகே, நன்றி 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 நன்றி. காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தினும் மானப்பெரிது.
இல்லை, நான் நிறைய செய்வேன். இந்த 25,000 எங்களோட துவக்கம் உங்களுக்கு.
ஐயோ, இதே பெரிய தொகை, பெரிய
ரைட்.
இது வந்து பனையேறும் தொழில் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த 3 ஐயாயிரம் 3 பேருக்கு கொடுங்க, அப்படியே கொடுத்துருங்க.
ஆமா, இது ஒன்று கொடுமாமா.
3 கவரில் 5000 5000 இருக்கு.
இது வந்து 15,000 ஒவ்வொருத்தருக்கு. நீங்கள் அதை கொடுத்துருங்க.
நானே எடுப்பேன்.
சரிங்க.